கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற Clusters two K two five தொழில்நுட்ப கருத்தரங்கம் முதுநிலை கணினி பயன்பாட்டில் துறை சார்பாக தேசிய அளவில் நடைபெற்ற இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்பு. கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் முதுகலை கணினி பயன்பாட்டில் துறை சார்பாக Clusters two K two five எனும் தேசிய அளவிலான தொழில்நுட்ப கருத்தரங்கம் கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் செயலர் சரஸ்வதி மற்றும் நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலாளர் முனைவர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்தனர். மேலும் நடைபெற்ற இந்த விழாவில் முதுகலை பயன்பாட்டில் கணினித்துறை இயக்குநர் முனைவர் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி குழுவின் துணைத் தலைவர் முனைவர் அபய் ஜெரோ கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே கலந்துரையாடினார். அப்பொழுது பேசிய அவர், மாணவர்கள் கல்லூரியில் பயிலும் போதே தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். கருத்தரங்கில் ஆய்வு கட்டுரை வழங்குதல், தொழில்நுட்ப வினாடி வினா, மார்க்கெட்டிங் பிழை திருத்துதல், வலையமைப்பு போன்ற மாணவர்களின் திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் சிறந்த தனி மற்றும் குழு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முதுகலை கணினி பயன்பாட்டில் துறை பேராசிரியர் ரேவதி மற்றும் இணை பேராசிரியர்கள் லதா, சுலோக்ஷனா, வெங்கடாச்சலம் உட்பட மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி இறுதியில் மாணவர் ஆதி நாராயணசுவாமி நன்றியுரை வழங்கினார்.